வணக்கம், நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் கோமளா காந்தி. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு என்னன்னா குரு பெயர்ச்சி பத்தி பார்க்க போறோம். குரு பெயர்ச்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்த பன்னெண்டு ராசிக்கு எப்படி இருக்குன்றதை வந்து நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். அதாவது குருன்றது வந்து நல்ல கிரகம் சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்து அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எல்லா ராசிகளுக்குமே நல்லதுதான் பண்ணும். சில ராசி பயிற்சி தான் வந்து நமக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். ஆனா குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா எப்பவுமே நல்ல ஒரு விஷயங்களை தான் நிக் பண்ணும். அதாவது குரு பகவான் பார்த்தீங்கன்னா நிக்கிற இடத்துக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனை கொடுப்பாரு. ஆனா அவருடைய பார்வை பார்த்தீங்கன்னா பலம் அதிகம். அஞ்சாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை குரு பகவானுக்கு இருக்கு. இந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினொன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது வாக்கிய பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா ஒன்று இருபத்தி நாலு மணிக்கு வந்து குரு பெயர்ச்சி அடைகிறார். அதாவது வாக்கியப்படி பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல இருந்தே வாக்கிய பஞ்சாங்கம் பயன்படுத்துறவங்களுக்குலாம் வந்து பதினொன்னாம் தேதி குரு பெயர்ச்சி அடையிறதா தான் பாக்குறாங்க. அதாவது நடுவுல வந்த இந்த காலகட்டத்துல வந்து சில கம்ப்யூட்டர் இதுல பாத்தீங்கன்னா இந்த திருக்கணிதப்படி பாத்தீங்கன்னா வந்து பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது பதினாலாம் தேதின்னும் போது புதன்கிழமை நைட்டு பத்து முப்பத்தாறு மணிக்கு குரு பெயர்ச்சி அடைகிறார். இது வந்து திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி வந்து பதினாலாம் தேதி. வாக்கியப்படி குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா பதினொன்னாம் தேதி. ஸோ அதனால எந்த ஒரு நாளை எடுத்து நீங்க வச்சு பண்ணாலும் குரு பெயர்ச்சி நல்லது தான் நடக்கும். அடுத்து நம்ம பார்க்க போற ராசி துலாம் ராசி. துலாம் ராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு இந்த சோழி போட்டு நம்ம பார்க்கலாம். துலாம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி ரொம்ப அமோகமா இருக்கு. அதாவது ஏன்னா குரு பகவானுடைய பார்வைப்படுது. அஞ்சாம் பார்வையா துலாம் ராசியை குரு பகவான் பார்க்கிறார். இவ்வளோ நாள் பட்ட கஷ்டங்கள், அதாவது எந்த பிரச்சனை வந்தாலும் பேலன்ஸ் பண்ணிட்டு போற ஆள் தான் நீங்க. எது எடுத்தாலும் சரி அடுத்து பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு விவேகம் வந்து உங்களுக்கு அதிகம் இருந்துகிட்டே இருக்கும். அப்படியாப்பட்ட துலாம் ராசிக்காரங்களால உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அதாவது அஞ்சாம் பார்வையா குரு பகவானுடைய பார்வை படுறதுனால இவ்வளோ நாட் குழந்தை, ஏன்னா அஞ்சுன்றாவே பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் சொல்லி சொல்லுவாங்க. ஸோ புத்திரஸ்தானம்னும் போது குழந்தை இல்லாம இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கைகூடும். திருமணம் ஆகலை, ஆயிடுச்சு, எனக்கு இத்தனை வயசாகுது, கல்யாணம் நான் எவ்வளோ பொண்ணை பார்த்துட்டேன், பையனை பார்த்துட்டேன், மேரேஜே நடக்கல அப்படின்னு சொல்றவங்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சியில பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கல்யாண யோகம் அமையும். அது மட்டும் இல்லாம வண்டி வாகனம், வீடு மனை யோகம் எல்லாமே அதிர்ஷ்டம். அதாவது ஜாக்பேட் அதிர்ஷ்டம்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, புதையல் யோகம் கூட சொல்லலாம். அப்படியாப்பட்ட யோகம் வந்து இந்த குரு பெயர்ச்சியில துலாம் ராசிக்கு அமையுது. துலாம் ராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடந்த வருஷமா ரொம்ப படாத பாடுபட்டுட்டீங்க. எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் தோல்விதான். அதாவது ஒரு சும்மா ஒரு கடைக்கு போயிட்டு ஏதாவது வாங்கணும்னு நினைச்சா கூட அந்த கடை மூடி இருக்கும். அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நம்மளுக்கு எந்த ஒரு நினைச்ச ஒரு விஷயம் கை கூட மாட்டேந்தே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம கடன் தொல்லை, நிறைய பிரச்சனைகள், அதாவது பக்கத்து வீட்டு பிரச்சனை, சொந்தக்காரங்க தொல்லை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் அனுபவிச்சிட்டீங்க. அதாவது போன இடத்துல, அதாவது வேலைக்கு போன இடத்துல பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் மாத்தி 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 ஏதாவது இன்னைக்கு நல்லா இருந்தா நாளைக்கு சந்தோஷமா இருப்போமா அப்படின்ற அளவுக்கு, இல்ல நாளைக்கு சந்தோஷமா இருந்தா அடுத்த நாள் பிரச்சனை வருமா, அந்த மாதிரி எதிர்பார்த்து எதிர்பார்த்து உக்காண்டிருக்க அளவுக்கு நீங்க அனுபவிச்சிட்டீங்க. இந்த குரு பெயர்ச்சி பாத்தீங்கன்னா குரு பகவானுடைய பார்வை அஞ்சாம் பார்வையா உங்க ராசியில விழறதுனால எல்லா விதத்துலயும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். கண்டிப்பா சொல்றேன், இந்த குரு பெயர்ச்சியில நீங்க நினைச்சதோட அதிகமா, அதாவது புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, புதுசா வேலை போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு, இல்ல வேலை மாறணும், நான் வேலை வாரம் மாறணும்னு நினைச்சிட்டு இருக்கேன் ஆனா எனக்கு அந்த வேலை இன்னும் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இந்த குரு பெயர்ச்சி பாத்தீங்கன்னா அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் உங்களை தேடி வரும். புதுசா தொழில் தொடங்கவங்க பாத்தீங்கன்னா பிஸ்னஸ்ல வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு நினைக்கிறவங்க, ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களாம் இந்த குரு பெயர்ச்சியில நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அது ரெட்டிப்பா, ஏன் அதோட மூணு மடங்காவே உங்களுக்கு பெருகி வரும்னு கூட சொல்லலாம். புது புது பிஸ்னஸ் பண்ணலாம். அதே மாதிரி வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் ரொம்ப அமோகமா இருக்கு. தாராளமா புதுசா இடம் வாங்கி வீடு கட்டுறதுக்கான யோகம் உங்களுக்கு அமையுது. அதே மாதிரி இல்ல பிளாட் வாங்கணும், இந்த பிளாட் வாங்கணும்னு ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருக்கேன்றவங்களுக்குலாம் தானா உங்களை தேடி வரப்போகுது. கல்யாணமே கை கூடலன்றவங்களுக்குலாம் திருமண பாக்கியம் உங்களை தேடி வரும். பொண்ணோ சரி பையனோ சரி உங்களை தேடி வருவாங்க. அந்த அளவுக்காக தான் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அமையுது. துலாம் ராசிக்கு வரவங்க பாத்தீங்கன்னா இந்த பார்ட்னர்ஷிப் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற யோசனையெல்லாம் அதிகமா இருக்கும். தாராளமா துலாம் ராசிக்காரங்க வந்து பார்ட்னர்ஷிப் வச்சுக்கலாம். நீங்க பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிறவங்க கூட எந்த ஒரு சலனமும் இல்லாம பிரச்சனையும் இல்லாம சாதகமா போகும் உங்களுக்கு. தாராளமா பார்ட்னர்ஷிப்ல எந்த ஒரு விஷயமும் நீங்க பண்ணலாம். அதே மாதிரி இந்த காதல் ஜோடிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அதாவது வீட்டில் போய் பேசும்போது இல்லை இந்த பையனை நீ கட்டிக்க வேணாம், இல்லை இந்த பொண்ணை கட்டிக்க வேணாம்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகள் வந்து அவங்க வீட்டில் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ எங்கேயும் போவாத, வீட்டில் இரு, இதை பண்ணாத அதை பண்ணாத, வேற பையனை பார்க்குறேன் வேற பொண்ணை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து ரொம்ப வந்து அவங்கள டார்ச்சர் பண்ணிட்டு பிரச்சனை பண்ணிட்டே இருக்கிறவங்க பேரண்ட்டு. அந்த பேரண்ட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியில நீங்க போய் அவங்க கிட்ட பேசும்போது சரிம்மா உனக்கு பிடிச்சிருக்கா நான் பண்ணித்தரேன், நல்ல பையனா எல்லாமே பார்த்துட்டு அவங்க பண்ற அளவுக்கு அவங்களுடைய மனமாற்றம் அதிகம் ஏற்படக்கூடிய காலகட்டம் இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய ராசி அதிபதியும் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். ஸோ சுக்கிர பகவானா இருக்கிறதுனால நீங்க வந்து எப்பவுமே வந்து லவ்ல வந்து உங்களுக்கு சக்சஸ் ஆக தான் ஆகும். அது மட்டும் இல்லாம சினிமா துறையில இருக்கிறவங்களுக்குலாம் புதுசா வந்து ஏதாவது உம் படம் நடிக்கணுன்றவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நடிச்சா சக்சஸ் ஆகும். அது மட்டும் இல்லாம படம் எடுத்துட்டு ரிலீஸ் பண்ணாம வச்சுட்டு இருக்கேன், அதை எப்போ நான் ரிலீஸ் பண்ணலான்னு பார்த்துட்டு இருக்கேன்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்துல ரிலீஸ் பண்ணும்போது அது உங்களுக்கு சக்சஸ் ஆகும். உங்களுக்கான, அதாவது துலாம் ராசிக்கான குரு பெயர்ச்சிக்கான பரிகாரம், துலாம் ராசிக்கான பாத்தீங்கன்னா சுக்கிரன் தான் அவங்களுடைய அதிபதி. சுக்கிர பகவான் அதிபதியா இருக்கிறதுனால சுக்கிர பகவானுடைய தானியம் வந்து மொச்ச பயிர். அதனால மொச்ச பயிரும் மூக்கல்ல, அதாவது வெள்ளை மூக்குள்ள குரு பகவானுடைய தானியம், அதை வந்து நைட்டு நீங்க படுக்கிற இடத்துல ஊற வச்சிருங்க. காலைல எழுந்து உங்க தலையை சுத்தி கடல்லயோ குளத்திலயோ போடும்போது உங்களுக்கு வந்து அதுக்கு அந்த உங்ககிட்ட இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதை வந்து மீன் சாப்பிடணும், சாப்பிட்டா ரொம்பவும் நல்லது, விசேஷம். ஸோ உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப அமோகமா இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போற ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்குன்றத நம்ம சோழி போட்டு இப்ப பார்க்கலாம். விருச்சிக ராசி விருச்சிக ராசின்னு சொன்னாவே ராகு கேது உச்சம்னு சொல்லுவாங்க. மூக்குக்கு மேல கோவம் வரும், தாய் தந்தை மேல பாசம் அதிகம், அதாவது மனைவி மேல பாசம் அதிகம். அப்படியாப்பட்டவங்க தான் இந்த விருச்சிக ராசிக்காரங்க. ரொம்ப சென்சிட்டிவ்னு கூட சொல்லலாம். இவங்க எதுக்கு எடுத்தாலும் கண்ணு கலங்கிடும். அந்த மாதிரி ஒரு ஆள் தான் வந்து இந்த விருச்சிக ராசிக்காரங்க. பாசக்கார புள்ளன்னு கூட சொல்லலாம் விருச்சிக ராசிக்காரங்களை. அப்படியாப்பட்டவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி, அதாவது போன வருஷம் பாத்தீங்கன்னா நிறைய அடி, எது எடுத்து எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதுல சருவல் தான், சறுக்கி சறுக்கி கீழே விழுற லெவல் தான். ஆனா திரும்பி திரும்பி ஏதாவது ஒரு கயிறை பிடிச்சிட்டு மேல வந்துட மாட்டோமா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கிற ஆளுங்க தான் நீங்க விருச்சிக ராசிக்காரங்களா இருக்கீங்க. ஏன்னா போன வருஷம் அந்த அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனை மேல பிரச்சனை வந்து ரொம்ப மனசு நொந்து இருந்தீங்க. ஆனா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த விருச்சிக ராசிக்கு குரு பெயர்ச்சி பாத்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு வந்து எட்டுல வராரு குரு பகவான். உங்களுக்கு ராசியில வந்து ராசிக்கு எட்டுல குரு பகவான் இருக்கிறதுனால இது வரைக்கும் இருந்த அதாவது உங்களுடைய எதிரிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரெண்டா மாறத்துக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கும். நிறைய பேரை நம்பி ஏமாந்துருப்பீங்க. அவங்களாம் வந்து திரும்பவும் வந்து உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு அவங்களுடைய தப்பை உணரக்கூடிய காலம் கூட இதை சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு கண்டம் இருந்த கண்டங்கள்லாம் வந்து இந்த குரு பெயர்ச்சியில மாறி உங்களுக்கு நல்ல ஒரு விஷயங்கள், புதிய தொழில் தொடங்கலாம். அதே மாதிரி வீட்டுல பாத்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கு. மாணவருக்கு பாத்தீங்கன்னா படிப்புல வந்து முன்னேற்றம் அதிகம் இருக்கும். இந்த கணவன் மனைவி உறவு உறவுல பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா வந்து உங்க ராசிக்கு ஏழுல இவ்வளவு நாள் குரு பகவான் இருந்ததுனால கணவன் மனைவியா இருந்தாலும் சரி, லவ்வர்ஸா இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு சின்ன விஷயம் சின்னதா தான் பேசணும், அது இவ்வளவு பெரிய சண்டை ஆயிடுச்சுன்ற அளவுக்கு நிறைய பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்க. ஆனா இந்த குரு பெயர்ச்சிக்கு எட்டுல உங்க ராசிக்கு எட்டுல குரு பகவான் போறதுனால எல்லா விதத்துலயும் வந்து முன்னேற்றம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். லவ்வர்ஸா இருந்தா பாத்தீங்கன்னா ரொம்ப நெருக்கமா ஆவீங்க. அதாவது கல்யாணத்துக்கு எப்ப தேதி பார்க்கலான்ற அளவுக்கு நீங்க பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி இவ்வளவு நாள் ஒருத்தவங்க கிட்ட போய் பேசினா பயமா இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்துல போய் ப்ரொபோஸ் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு சக்சஸா முடியும். அது மட்டும் இல்லாம புதுசா தொழில் தொடங்கணும், வண்டி வாங்கணும் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்துல எல்லாமே அமோகமா அமையுது. தாராளமா வாங்கலாம். உங்களுடைய ராசி அதிபதி பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான். ஸோ செவ்வாயுடைய தாக்கம் அதிகமா இருக்கும். மூக்குக்கு மேல கோவம் வரக்கூடிய ராசியும் நீங்க தான். அதை அப்படியே சால்ட் அவுட் பண்ணிட்டு சரி நம்ம நம்ம மேல தப்பு இருக்கான்னு அதை யோசிச்சு அதுக்கான தீர்வு கிடைக்க போறதும் நீங்க தான். அப்படியேப்பட்ட ராசிக்காரங்க தான் இந்த விருச்சிக ராசிக்காரங்க. விருச்சிக ராசிக்கான குரு பெயர்ச்சி பரிகாரம் என்னன்னு பார்க்கலாம். விருச்சிக ராசியுடைய அதிபதி செவ்வாய் பகவான். அதனால செவ்வாயுடைய தானியம் வந்து துவரை. ஸோ துவரம் பருப்புல செஞ்ச சாம்பார் சாதமோ இல்லை வேற ஏதாவது ஒரு விஷயங்களோ செஞ்சு அன்னதானம் போட்டிங்கன்னா, இல்லை இந்த கோயில்ல வாசல்ல இருக்கிறவங்களுக்குலாம் கொடுக்கறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணும்போது நல்லது. இல்லை துவரம் பருப்பை நைட்டு ஊற வச்சுட்டு காலையில வந்து வெள்ளை மூக்கல்ல இதையும் ஊற வச்சுட்டு காலையில, அதாவது நீங்க தூங்குற இடத்துல ஊற வச்சிடணும். காலையில எடுத்துட்டு போயிட்டு மீனுக்கு கடல் கடல்லையோ இல்லை குளத்துலையோ நீங்க போடும்போது அந்த மீன் சாப்பிடும் போது உங்களுக்கான பிரச்சனைகள் வந்து உங்களை விட்டு போகும். இது வந்து இந்த குரு பெயர்ச்சிக்கு செஞ்சு பாருங்க, நல்ல பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். குரு பகவானை பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து குரு பெயர்ச்சிக்கு வந்து தட்சிணாமூர்த்திக்கு போயிட்டு பூஜை பண்றாங்க. அது தவறு. அதாவது நவகிரகங்கள்ல இருக்க குரு பகவானுக்கு தான் வந்து பூஜை பண்ணணும். அவருக்கு போயிட்டு தான் வந்து நீங்க அர்ச்சனை பண்றது, இல்ல சில விஷயங்கள் பண்றது, இந்த மூக்கல்ல கோத்து போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அந்த நவகிரகங்கள்ல இருக்கிற குரு பகவானுக்கு தான் போய் போடணும். அப்படி போடும்போது தான் அது உங்களுக்கான பலனும் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லையா நைட்டு வந்து அந்த ஊற வச்சிருங்க. நைட்டு வந்து இந்த மூக்கல்லைய வெள்ளை மூக்கல்லைய ஊற வச்சுட்டு எடுத்துட்டு போயிட்டு காலையில, அதாவது க கடல்லையோ இல்லை குளத்துலையோ மீன் இருக்கிற இடத்துல போட்டிங்கன்னா மீன் சாப்பிட்டா ரொம்ப சிறப்பு. இந்த குரு பெயர்ச்சிக்கு இப்படி பண்ணி பாருங்க, உங்க வீட்டுல எல்லாருக்குமே நல்லது நடக்கும். அது மட்டும் இல்லாம இப்போ நான் சொன்ன பலன்கள் எல்லாமே வந்து பொது பலன் தான். அவங்கவுங்க ராசி கட்டத்தை வச்சு அந்த என்ன தசாபுத்தி நடக்குதுன்றதை வச்சுதான் வந்து முழு பலன் எப்பவுமே சொல்ல முடியும். அதாவது தசாபுத்தியில என்னென்ன பாவம்லாம் ஆக்டிவேட் ஆகுது அதை வச்சுதான் வந்து பலன் கிடைக்குமே தவிர இப்ப நான் சொன்ன எல்லா ராசிக்கானுமே பலன்கள் வந்து பொது பலன் மட்டும்தான். இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா கீழே தெரியல இந்த நம்பருக்கு வந்து எனக்கு கால் பண்ணுங்க. கால் பண்ணி உங்களுடைய சந்தேகத்தை தீர்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.